உறவுகளுக்கு வணக்கம். இந்த கரு பழனியப்பன் சொல்லக்கூடிய நபர் ஏதோ பேசியிருக்காரு, என்ன பேசியிருக்காருன்னு பாக்கலான்ட்டு பார்த்தேன். அதாவது முன்னாடியே காணொலி போடணும்னு நினைச்சேன். இருந்தாலும் இவன் நான் பேசுறதெல்லாம் என்னத்தை கேட்டுக்கிட்டு, இவனே வந்து ஒரு படத்துல நடிச்சுட்டு அந்த ஹிப்ஹாப் தமிழா படத்தை நடிச்சுக்கிட்டு மாறி மாறி பேசுவான், அரசியல்வாதின்னு சொன்ன நாயி மாறி மாறி பேசுவோம், இதை பத்தி என்னத்தை பேசுறது, அதனால வேண்டாம் அப்படின்ட்டு காணொலி போட வேண்டாம்னு விட்டுட்டேன். சரி, என்னதான் சும்மா சும்மா வந்துகிட்டே இருக்கு, என்னதான் பேசியிருக்கான்னு பார்த்தா, திராவிட மேடையில ஏறி எப்படி இவர் வந்து திமுகவுக்கு ஆதரிச்சு பேசுவாராம், பெரியார சீமான் பேசிட்டாரு அப்படின்ட்டு சீமானுக்கு எதிராக பேச வரவரு நம்ம வந்து கடைசியா முடிக்கும் பொழுது ஸ்டாலின் ஆதரிக்கணும் அப்படிங்கிற மாதிரி பேசுறாரு. இதே வந்து பெரியார திட்டிட்டு கடைசியில ஸ்டாலினை அந்த திமுக கருணாநிதியை எதுக்கும் பொழுது சீமான் எதுக்குறாரு அப்படின்னா அது சொல்லி காட்டுறான், இவர் பெரியார திட்டிட்டு எங்க வந்து நிப்பாருன்னா கருணாநிதி எதுக்குறதா நிப்பாரு அப்படின்னு. அப்ப அவரு நிக்கிறது தவறு, இவன் அதே மேடையில ஏறி அதே பெரியார வந்து பேசுற சீமான பேசிட்டு நம்ம ஸ்டாலினுக்கு வாக்கு செலுத்தணுங்கிறது சரியா இருக்குங்கிற கோணத்துல கோணவாயன் பேசுறான். சரி விடுங்க. அந்த மேடையில என்ன பேசிச்சு அப்படின்னா, இவன் பெரியாருக்கு ஆதரவா பேசுவான். பெரியார்னா யாரு? இவங்க சொல்லக்கூடிய ஈர வெங்காய அவருக்கு ஈரோடு கிழவனாருக்கு ஆதரவா பேசுவான்னு பார்த்தா சீமானுக்கு ஆதரவா பேசி வச்சிருக்கான். அப்படி என்ன சீமானுக்கு ஆதரவா பேசினான் அப்படிங்கிறத இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம். குறிப்பா அதுல என்ன சொல்ல போறான் அப்படின்னா, அதாவது பாரதியார புகழ்ந்து பேசினார் சீமான், சரியா? அதனால இவருக்கு பிரச்சனை. எப்படி பாரதியார் பார்ப்பானை ஆ பார்ப்பானை அனைவரும் எப்படி சமமாக பார்ப்பான் அப்படின்ட்டாரே அப்படின்னு இவங்களுக்கு ஒரு வழி. இன்னொன்னு என்ன அப்படின்னா, பாரதியாரை எதுக்கு பேசணும்? பாரதியார சீமான் புகழ்ந்து பேசினா அது ஆரிய கைகூலி, R S S, பாஜக பி டீம். இவன் சொல்ற கூற்று நல்லா வந்து தெளிவா வந்து அப்படியே வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க இவன் சொல்றது. அது மட்டும் இல்லாம அண்ணன் திருமாவளவன், இங்கிட்ட அப்பா இளவரத்து அப்பா ஸ்டாலின், இவங்க எல்லாம் பேசுறது இது. இதே மேடையில் இந்த நாய் சொல்லுது, ராஜாஜி அவர்கள் இறந்துட்டாரு, அப்ப வி வி கிரி வராரு, அது இல்லாம தமிழ்நாட்டுடைய அன்றைய ஆளுநர் ஷா வராரு, எல்லாம் இருக்கும் பொழுது பெரியார் மூத்திர சட்டியை தூக்கிட்டு அந்த ஆஹ் தள்ளிட்டு போகும்போது சக்கர நாற்காலி அதுல உட்கார்ந்துருக்காரு. உட்கார்ந்துருக்கும் பொழுது பெரியார் என்ன செய்றாரு அப்படின்னா, என்னை தூக்கி கீழே வைங்கன்னு சொன்னாரு. உடனே பெரியாரை தூக்கி எல்லாம் கீழே வச்ச பிறகு அப்பா சொன்னாரு, இதை கொண்டு போய் வி வி கிரிக்கு போடுங்க, ஏன்னா இந்த நாட்டுடைய பிரதமர் அவரு, அவரை கொண்டு போய் போடுங்க, குடியரசுத் தலைவரோ பிரதமரோ சொல்லி சொன்னாப்ல, அவருக்கு போடுங்க இதை அப்படின்னாராம். என்னடா இது அப்படின்னு பார்த்தா, அவன் பார்ப்பான்ங்கிறக்காக நான் உட்கார சொல்லல, அவருக்கு அந்த நாட்டோடைய குடியரசுத் தலைவர், அதனால அவருக்கு நம்ம மரியாதை கொடுக்கணும், அதனால நீங்க அவருக்கு கொண்டு போய் போடுங்க அப்படின்னாராம். இப்படி பெரியார் பார்ப்பான் என்று பார்க்காமல் அந்த நாட்டுடைய ஒரு முக்கியமான பதவியில் இருக்கக்கூடிய குடியரசுத் தலைவரோ அல்லது ஜனாதிபதியோ நினைச்சு அவர் கொடுக்கும் பொழுது அது பார்ப்பானுக்கு எதிராக இல்லாமல் சமமாக பார்ப்பான் அப்படின்னு இருந்தது. இதே சீமான் பாரதியார் வந்து நிறைய சாதி ஒழிப்பை பேசி பெண் விடுதலையை பேசி நிறைய இதை செய்தாரு அப்படிங்கிறதுனால அவர் பாரதியார் புகழ்ந்து பேசும் பொழுது ஆ ஆரிய கைகூலி ஆர் எஸ் எஸ் அப்படின்னா என்னடா வாந்தி எடுத்து வச்சிருக்க, ஏண்டா பல பல இவங்க பேர் வச்சுக்கிறாங்க பழனியப்பா. என்ன இளவு எழுதி வச்சிருக்க கரு பழனியப்பா, ஒரு இளவும் இல்ல உனக்கு, இவன்ட்ட சரக்கு இல்லைங்க, பேச வேண்டியது. அதே மேடையில அந்த பழனியப்பா என்ன சொல்றான் அப்படின்னா, இந்த சமுதாயம் எப்படி மேம்பட்டிருக்கு, பெரியார் எப்படி பெண் விடுதலை இருந்து கொண்டு வந்திருக்காரு அப்படின்னா, அதனால தெரிஞ்சுக்கங்க. அன்றைய காலகட்டத்துல வந்து இறந்து போனோடனே, கணவன் இறந்து போனோடனே அவங்களுக்கு வெள்ளச்சீலை கட்டிடுவாங்க, பொட்டு வைக்க மாட்டாங்க, அவங்களை அலங்கோலப்படுத்திடுவாங்க, அது எத்தனை வயதா இருந்தாலும் சரி அப்படி இப்படின்னு சொன்னான். சரி, இதை சொல்ல வரான், பெரியார் பெரிய சமூக திருத்தமா கொண்டு வந்திருப்பாருன்னு நம்ம நினைக்கும் பொழுது ஒரு கருத்தை பதிவு பண்றான். என்னன்னா, இன்றைய காலகட்டத்துல இதே போல எங்கேயாவது கணவன் இறந்து போயிட்டா என்னம்மா என்ன வெள்ளை சேலை கட்டிட்டு இருக்க, நீ படிச்சுக்க, நீ நல்ல சேலை கட்டிக்க, பொட்டு வச்சுக்க அப்படின்னு சொல்லுவாங்களாம். அதே பெண் பிள்ளை நாற்பது வயது இருக்கக்கூடிய அந்த தாய், நாற்பது வயதுல இருக்கக்கூடிய தாய்க்கு ஒரு பெண் பிள்ளை இருக்கு. அந்த அவங்க அப்பா இறந்து போயிறாரு. அப்ப இந்த இந்த பொண்ணு சொல்லுதான், நீ உனக்கு யாரை பிடிச்சிருக்கோ கல்யாணம் பண்ணிக்க, நீ நல்லா இரு, இன்னும் நீ நாற்பது வருஷம் வாழணும் அப்படின்னு சொல்லுதான். இதை தான் நாங்கள் கலாச்சார சீர்கேடு அப்படிங்கிறோம். அந்த நாற்பது வயதுக்கு இருக்கக்கூடிய அவன் வீட்டுக்கார் இறந்து போனார்ல, இடையிலேயே இறந்து போறாருன்னு வை, அப்ப வந்து அந்த சுற்றும் புறம் நட்பும் சேர்ந்து அந்த குடும்பமும் சேர்ந்து அவருக்கு ஒரு துணை தெரிவித்தா அது தவறு கிடையாது. அது வேற வழி இல்லை. பல பேருக்கு வந்து பல பேர் பழி சொல்லுக்கு ஆளாகிறதுக்கு அந்த அம்மா அவருடைய வாழ்ந்து சித்தப்பான்னு இந்த பொண்ணு கூப்பிட்டு வாழ்ந்துட்டு போயிடும். நாற்பது வயசுல அந்த பொண்ணு அந்த அம்மாக்கு கணவன் இறக்குறாரு அப்படின்னா அந்த பிள்ளைக்கு இருபது இருபத்தஞ்சு வயசு ஆகுது. பிள்ளைக்கு இருபத்தஞ்சு வயசுக்கு திருமணம் செய்யும் பொழுது அந்த திருமணம் செய்யக்கூடிய அந்த பிள்ளை சொல்லுது, நீங்க இன்னொரு கல்யாணம் பண்ணிக்க அப்படின்னா இது சமுதாய சீர்கேடா இல்லையா? இது கலாச்சார சீர்கேடா இல்லையா? பண்ணிக்கலாம், தப்பு இல்லை, அது அவங்களுடைய விருப்பம், அதுக்குள்ளேயே நம்ம வரல. இந்தியா, நீ சொல்லக்கூடிய இந்தியா, நாங்க சொல்லக்கூடிய தமிழ்நாடு, தமிழர்கள் என்ற கலாச்சாரம் இருக்குதா இல்லையா? சிறு வயதுல இருந்து போனா கல்யாணம் பண்ணி வைக்கிறது வேற, இல்ல அவங்களுக்கு மனதுக்கு ஒத்து போச்சு அதனால நான் போறேங்கிறது வேற. நாங்க அதுக்குள்ள வந்து எதுவுமே பேசவில்லை. ஆனா நீ இதை இது சரின்னு படுத்துற பாரு, சரின்னு படுத்தி அடுத்த ஒரு தலைமுறையை தவறுதலாக ஒரு தூண்டுதலுக்கு கொண்டு வரும் பொழுது இது கலாச்சார சீர்கேடு, இது தவறு. இவன் பேசுவது தவறு. அந்த கல்யாணம் நடக்குது நடக்கல அதுக்கெல்லாம் விளையாட மயிரா மயிராண்டி மண்ணாங்கட்டி அதுக்குள்ள அந்த பேச்சை பேசி நீ பேசுற பத்தியா? அப்ப எப்படி எல்லாம் இப்பயே இவங்க இப்படி பேசுறாங்கன்னா அப்ப எந்த அளவுக்கு இருப்பாங்க? ஒரே ஒரு கேள்விக்கு நல்ல ஆண்மகனாக இருந்தா நீ பதில் சொல்லு. சீமான் பெரியாரை விமர்சித்த காரணங்கள் என்ன, சொற்கள் என்ன? இதை இதை செய்தார், அத்தங்கரைக்கு கூட்டிட்டு போனாரு, இப்படி பண்ணாரு, இந்த வார்த்தைகள் எல்லாம் இல்லவே இல்லை. அதை பற்றி பேசணும். ஒட்டுமொத்தமாக பெரியார பேசினார், பெரியார பேசினார், பெரியார் பேசியதாண்டா சீமான் பேசினாரு. பெரியார் பேசியதான், பெரியார் பேசுறதா சொல்லப்பட்டதுதான் நாங்களும் சொல்றோம். அந்த ஒரு எளவுமே தெரியாது, எதையாவது கதைக்க வேண்டியது. அவன் ஒரு ஒளிவாங்கி கிடைச்சிச்சுன்னா என்ன அளவையாவது பேச வேண்டியதோ. இன்னைக்கு இந்த கூட்டங்கள்லாம் இருக்குன்னா அதுக்கு காரணம் யாரு? சீமான் தான். ஆமா, அதாவது இவன் என்ன சொல்றான் அப்படின்னா, சீமான் வந்து இவன் வந்து சின்ன பிள்ளையில கூட்டங்கள் போடுவாங்களாம், அதெல்லாம் நின்று வேடிக்கை பார்ப்பானா, ஆஹ் அதே போல கூட்டங்கள்லாம் நடக்குமா, பாப்பான் போவான் வருவானா. ஆஹ் இப்ப இவன் பேசக்கூடிய கூட்டத்தை வந்து பேசும் பொழுது நின்று என்ன சொல்றாங்க அப்படின்னு சொல்லி பார்க்க வர கூட்டமா. இதே சீமான் வந்து அதாவது அந்த அறிவுரையை கேட்க யாரு, இந்த பழனியப்பா பேசக்கூடிய அறிவுரையை கேட்க வர கூட்டமா? இதே சீமான் ஒரு மேடையில் நின்று பேசும்பொழுது இருக்கக்கூடிய கூட்டம் என்னன்னா, இந்த பைத்தியக்காரன் என்ன பேசான்னு சொல்லி பாக்குறதுக்கு வந்த கூட்டமா? அப்ப இவனுடைய மனநிலை என்ன? இவனுக்கு வந்தா ரத்தம், அடுத்தவனுக்கு வந்தா தக்காளி சட்னியாடா தாயோலி அப்படின்னு கேட்க தோணுமா தோணாதா? இவன் சொல்றான், நல்லா தெரிஞ்சுக்கங்க. இவன் சொல்றான், அதாவது தலைவருடைய இருந்தவங்க தலைவருடைய போனவங்க அப்படின்னு நிறைய கதைகளை சொல்றான். அதே போல நிறைய கதைகள் சொல்றான். தலைவரோட உடனிருந்து நிறைய பேர் பண்ணாங்க போனாங்க, இவர் தலைவரோட இருந்தாரானே தெரியல அப்படின்னு இந்த நாய் சொல்லுது. இது ஒரு புறம். அதே போல அந்த ராம வீரப்பன் சொல்லக்கூடிய பெரியாருக்கு எப்படின்னா, பெரியாருக்கு பக்கத்துல கணக்கு பிள்ளையா இருந்தாரா ராம வீரப்பன்னு. அந்த ராம வீரப்பனை பெரியார்கிட்ட கேட்டுட்டு ராம வீரப்பனை பெரியார் பாராட்டினாராம். நல்ல ஒரு அருமையான திருடன் கிடையாது, இவன் நல்லவன் அப்படின்னு பெரியார் பாராட்டினால அந்த ராம வீரப்பனை பெரியார்கிட்ட கேட்டுட்டு தனக்கு கணக்கு பிள்ளையா நியமிச்சாராம் எம்ஜிஆர், எம்ஜி ராமச்சந்திரன். இவன் சொல்றான், சரி இதெல்லாம் வந்து உண்மைகள், இவன் பேசுவதெல்லாம் உண்மைகள். சீமான் அங்க போய் தலைவரை சந்தித்தேன் போனேன் வந்தேன்னு சொல்வதெல்லாம் கதை. என்னடா கதைக்கிற நீனு ஒக்கால ஒளி, என்ன கதைக்கிற சொல்லு? வாய் ஒடுக்குழுந்துட்டு இப்படி பேசக்கூடாது. நீ சொல்வதற்கெல்லாம் ஒரு உண்மை இருக்கு, அது இருக்கு இது இருக்குன்னு பேசக்கூடிய நீ அப்ப சீமான் பேசுவது தவறுன்னு சொல்லு காரணம். இவன் சொல்றதெல்லாம் உண்மை, அதே சீமான் சொல்லிட்டா கதை. இது என்னடா நாதாரித்தனம் இல்லையா? ஏண்டா நாய், உன் தாய்க்கு நாற்பது வயசுல இருக்கும் போது உன் அப்பன் இறந்து போயிட்டா உன் தாய்க்கு மறுமணம் செய்து வைப்பியாடா நாயே அப்படின்னு இந்த சமூகம் கேட்காது. சொல்லு. கலாச்சார, அந்த கலாச்சாரக்குள்ள வாங்க. இவங்களுக்கு என்னன்னா, ஒவ்வொரு பெரியாரிஸ்டும் பெரியார் பெரியார் சொல்லக்கூடிய இவங்களெல்லாம் எடுத்து பாத்தீங்கன்னா தெள்ள தெளிவா என்ன தெரியும் அப்படின்னா, என்ஜாய்மெண்ட் வித்தவுட் ரெஸ்பான்சிபிலிட்டி. எப்படின்னா, உனக்கு காம இச்சைகள் இருந்தால் உன் மனைவி, உன் மனைவி இல்லைன்னா உன் காம இச்சைகள் இருந்தா உனது தாயிடமோ தங்கையிடமோ தீர்த்துக்கொள் அப்படின்னு சொன்னதா செய்திகள் இருக்குல்ல. அப்ப இது உண்மைன்னு தோணுமா தோணாதா? சொல்லுடா, உண்மைன்னு தோணுமா தோணாதா? எவனை பார்த்தான் இப்ப நீ பேசுறியே அந்த சுப்பாவி பூனமி சக்காரன், அவன் சொல்றான், அவனா காதல் ஏதுப்பா நல்ல காதலு கள்ள காதல், காதல்னாலே நல்ல காதல் தான். இப்ப இவன் பொண்டாட்டி மேல வந்து இவன் ஃப்ரெண்டு இவன் நண்பன் ஆசைப்பட்டான்னு வச்சுக்கவேன், அது சேர்த்து வச்சிருவாப்ல. நீ தான் ஆசைப்பட்டாயே போ, நான் ஒரு பெரியாரிஸ்ட், நீ போமா அப்படின்றாரு. அவன் பொண்டாட்டியை பொத்தி பொத்தி பார்ப்பாங்க, அவன் பொண்டாட்டிக்கு தாலியத்தானான்னு தெரியாது, ஆனா பல பேர் தாலியை மேடையில வைப்பானுங்க. இவங்களோட இவங்களோட எண்ணத்தை பாருங்க, கேவலமானது. இதுல ஒரு கதை, கேவலமான ஒரு கதை சொன்னான். அந்த கதை என்ன அப்படின்னா, மகளிர் இலவசமாக அந்த பேருந்துல பயணம் பண்றதுக்கு ஒரு காரணம் சொன்னான். அது மிகப்பெரிய ஒரு வரவேற்கத்தக்கதுன்னு. என்னடான்னு பார்த்தா, அதான் வீட்டுல அண்ணன் இருப்பான், எங்க அண்ணனா அப்பனா இருப்பான், எங்க போற? இது மாதிரி நான் வேலைக்கு போறேன், ஐயாயிரம் ரூபாய் டவுனுக்கு போய் நான் சம்பாதிக்க போறேன், பேசாதிக்கிறே அப்படின்னு சொல்லிடுவாங்களாம். எப்படி ஐயாயிரம் சம்பளத்துக்கு எதுக்குமா போற, அதெல்லாம் ஒண்ணும் போனா வீட்டுல இருமான்னு சொல்லிடுவாங்களாம். உடனே இந்த பொண்ணு இந்த இலவச பேருந்து ஸ்டாலின் விட்டனால, எப்பா பேருந்து சும்மா தான் போகுது, அதனால போறேன், அங்க உங்க அண்ணன் கடை வச்சிருக்காரு, அங்க போய் உட்காரேன், ஒரு ஐயாயிரம் ரூபாய் கிடைக்க போகுது அப்படின்னா சரிப்பா போன்றுவாங்களாம். ஏண்டா ஐயாயிரம் ரூபாய் காசே வேணாங்கிற அந்த மனிதன், அந்த மனநிலை இருக்கக்கூடிய அவன் அந்த அஞ்சு ரூபா டிக்கெட்டுக்கு இலவசம் சொல்லி புள்ளைய வந்து கூட்டி அனுப்பிச்சுடுவாங்களா கடைக்கு?
அப்ப தமிழர்களுடைய மனநிலை என்னவா இருக்குன்னு இந்த நாய் தீர்மானிக்குது. நல்லா தெளிவா தெரிஞ்சுக்கணும். ஐயாயிரம் ரூபாய் காசுக்கு வேலைக்கு போவேணான்னு சொல்லிட்டு அப்பனோ அண்ணனோ தம்பியோ அஞ்சு ரூபா ஓசிர பஸ்ஸுக்கு கொடுக்குறான் அப்படின்னு போயிட்டு வாமா ஐயாயிரம் ரூபாய்க்கு அப்படின்னு வாங்கலாம். என்ன இளவையாவது பேசாதீங்கடா, வாயில நல்லா வந்துரும். இவன் அப்ப எந்த அளவுல நம்மள தீர்மானிச்சு வச்சிருக்கு இந்த திருட்டு கூட்டம். இவ்வளவுதான் அறிவு நினைச்சு வச்சிருக்குமா? அப்ப இலவசத்துக்கு வாய் விளக்கக்கூடிய கூட்டமா நம்மளை ஆக்கி வச்சிருக்காங்க. இதுல மக்கள் தெளிவா தெரிஞ்சுக்கணும். எப்படி ஒரு கேடுகட்ட வேலைய இவன் பேசுறான், செய்யறான், போறான், வராங்கிறத பாருங்க. எடுத்ததெல்லாம் பொய், பேசுறதெல்லாம் பொய், அப்படியே காது அப்படியே கனகனங்கும். பெரியார் ஒருவர்கிட்ட போட்டோ எடுக்க வந்தா காசு கொடு அப்படின்னு, ஆமா நீ செத்தாச்சு ஒரு ரூபா கொடு, ஒத்த ரூபா கொடு அப்படிம்பாங்களே, அது போல பிச்சை எடுக்கிறாரு. எப்படி பெரியார் புகைப்படத்துக்கு தன்னோட புகைப்படம் எடுத்தா காசு கேட்பாரு. இன்னைக்கு பெரியார் உயிரோட இருந்தா அந்த செல்ஃபி எடுக்கிறாங்களே அவங்க எல்லாம் இருந்தா நீ அப்படியே சிரிச்சுக்கிட்டே சொல்றான், இன்னைக்கு உலகத்திலே மிகப்பெரிய கோடி சொன்னா பெரியார் இருந்திருப்பாருன்னு. ஏன்னா அவன் சொல்றான், இப்படி கூட புகைப்படம் எடுக்கிறவன்ட்ட காசு வாங்குறது தியாகி, புகைப்படம் எடுக்கிறதை எடுத்துட்டு ஒரு கட்சி நடத்த திருநிதி கேட்கறது வந்து திருட்டுத்தனம், உருட்டுத்தனம், பிச்சை எடுக்கிறது. ஏண்டா பெரியார் என்ன எந்த இதுலடா புடுங்கினாரு? பெரியாருக்கு சொந்தமா காரு வாங்குறேன்னு சொல்லி ஆட்டையை போட்டி வாங்கி கொடுத்தீங்களா? சொல்லுங்கடா. பெரியார் பிச்சை எடுத்ததே இல்லையா? சொல்லு, பெரியார் எடுத்ததே கிடையாதா? என்னமோ பெருசா பேசுற. அவனோட மனநிலைமை பாருங்க. இப்படிதான் இந்த அளவுதான் தமிழர்கள் இருப்பார்கள் அப்படின்னு இவங்களுடைய எண்ணம். கூட புகைப்படம் எடுத்தால் காசு கேட்கிற தியாகி, அதே வந்து கட்சி நடத்தணும்னு சொல்லி காசு கேட்டா வந்து திருநிதி இவங்க உருட்டுறாங்க உருட்டுறாங்க அப்படிங்கிற வேண்டியது. இவன் சொல்றான், அதாவது நிறைய ஆசிரமங்களை வச்சாங்க போனாங்க அப்படின்னு, நிறைய பேர் உருவாக்குனாங்க அப்படின்னு. அப்படி உருவாக்கிய பெயர் பெரியார் நாகமைன் இருந்த பெயரை இன்னைக்கு பெரியார் மணியம்மைன்னு மாத்தின ஒரு நல்ல ஆத்தாளுக்கு அப்புறம் பிறக்காத நாய் யாரா? பெரியாரோட கோட்பாட்டுல பெரியாரை பின்பற்றி பெரியாருடைய பொருளை எடுத்து பெரியாரே போட்டது யாரு? அந்த ஓசி சோறு. நான் பேர் சொல்லணும் அவசியம் இல்லை. வாழும் உயிரோட வாழும் அந்த ஓசி சோறு சாட்சி. இன்னைக்கு பெரியார் நாகயமைங்கிற ட்ரஸ்ட பணம் வருதா போகுதா, அது செயல்பட்டு இருக்கா, இல்ல பெரியார் மணியம்மைங்கிற பேர்ல இருக்கா? அதுக்கு பதில் சொல்லுங்க. இவங்களுக்கு ஒண்ணும் தெரியாது. அப்ப இவங்களோட எண்ணம் என்ன? எதையாவது பேச வேண்டியது. சீமானை எதிர்ப்பதற்கு காரணம் என்ன என்ன அப்படின்னா, இதுவரை இவர்கள் இந்த திராவிட அரசியல்ல தமிழ் தேசியம் ஆழமாக பேசி, தமிழ் தேசியத்தை மட்டும் பேசி இப்படி முப்பது லட்சம் வாக்குகள் மேல வாங்கி அங்கீகாரம் பெற்ற எட்டு சதவீத வாக்கு மேல வாங்கி அங்கீகாரம் பெற்ற ஒரு கட்சியை ஒரு நபரை சந்தித்ததில்லை. இன்னைக்கு அப்படி ஒரு பெரும் கோபமும் கொண்டு ஒரு ஒருத்தர் இருக்கான் அப்படின்னா அது அண்ணன் சீமான். அது இவங்களுக்கு வலிக்குது. வேற வழி இல்லாம ஒவ்வொரு இடத்துலையும் மேடையை போட்டு ஒப்பாரிக்கிறவனாக ஒப்பாரி வைக்கக்கூடிய நபராக திரியிறாங்க. இதானே? இதை தவிர்த்து வேற என்ன மாதிரி இருக்க போகுது சொல்லுங்க? வேற ஒண்ணும் கிடையாது. அப்படியே ஒப்பாரி வைக்கிறது, ஐயோ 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 அம்மா சீமா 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 அப்படின்னு.
இவன் என்ன சொல்றான் அப்படின்னா, இவரான ஒருவருக்கு வந்து பேர் வைக்கிறாங்கன்னா எப்படி பெரியார்னு பேர் வைக்கிறான், ஆனா சீமானுக்கு சீமான் பேர் யாரும் அவங்களை கூப்பிட மாட்டாங்களா, இவரே சீமான் வச்சுக்கிட்டாரு அப்படின்னு. நல்லா தெரிஞ்சுக்க, எல்லா தீவிரவாத இயக்கமாக கருதப்படும் ஒரு இயக்கமும் மக்களுக்கு நன்மை செய்யக்கூடிய ஒரு தீவிரவாத இயக்கமாக மற்ற அரசால் கருதப்படும் இயக்கம். அந்த இயக்கம் வென்ற பிறகு அந்த இயக்கம் ஆட்சி அமைக்கும் பொழுது அது தீவிரவாத இயக்கமாக இருக்காது, அது ஒரு தேச இயக்க தேச இயக்கமாக இருக்கும், தேச பக்தி இயக்கமாக இருக்கும். அதனால தெரிஞ்சுக்க, இன்னைக்கு சீமான நீ ஆயிரம் விமர்சனம் சொல்லலாம், ஆனால் சீமான் யார் என்று ஒரு நாள் உனக்கு தெரிய வரும். உனக்கு நல்லா தெரியும் சீமான் என்ன வேலையை செய்து கொண்டிருக்காரு, எப்படி வந்து தமிழர்களை மடைமாற்றி நீங்கள் தமிழர்கள், நீங்கள் திராவிடர்கள் அல்ல, நமக்கென்று ஒரு வரலாறு இருக்கு, நமக்கென்று ஒரு கூட்டம் இருக்கு, நமக்கென்று ஒரு மொழி இருக்கு அப்படின்னு தன்னைத்தானே ஒரு சுய பரிசோதனை செய்ய வைத்துக் கொண்டிருக்காருங்கிறது உனக்கு நல்லா தெரியும். ஆனா அப்படி அவன் தன்னைத்தானே தான் யாருன்னு உணர்ந்துட்டான் அப்படின்னா பிச்சை எடுக்க முடியாதுல்ல, இந்த மக்களை ஏற்றி பொழைக்க முடியாதுல்ல. எப்படி பஸ்ஸுக்கு அதை சொன்னீங்க, ஐயாயிரம் ரூபாய் காசை வேணாம்னு சொன்ன எங்கள் மக்கள் அஞ்சு ரூபாய் ஓசி பஸ்ஸுக்காக ஐயாயிரம் ரூபாய் காசுக்கு பிள்ளை அனுப்பிடுவான்னு ஒரு கருத்தை பதிவு பண்றியாடா தாயொலி. அப்ப உன்னுடைய மனநிலைமை என்ன? இந்த திராவிடனோட மனநிலைமை என்ன? இதை தான் நாங்க கேட்கிறோம். நல்லா தெள்ள தெளிவாக புரிஞ்சுக்கணும். இவன் எதையாவது அடிச்சு விடுவான், அப்படியே பெருசா பேசுவான், ஒண்ணும் இருக்காது. இதுல இவங்களோட விமர்சனம் எப்படி இருக்குதுன்னா, அப்படியே சீமானுடைய கார் டிரைவர் வரைக்கும் பேசுவான், கார் டிரைவர் வரைக்கும் பேசுவான். அதை ஒரு நாய் வந்து நான் சொன்னதான் அண்ணன் பேசியிருக்காரு, பெருமை வேற. யாரு அந்த பொம்பளை சுட்டி, பொம்பளையாவே வாழக்கூடிய, பொம்பளைன்னு சொல்லக்கூடாது, பெண்களை கேவலப்படுத்தக்கூடாது, அவன் வந்து ஆண் வழியில் வாழக்கூடிய அந்த பொட்டை பெட்டைம்பாங்களே அது போல. யாரு அவன்? புட்டஸ்ங்க, யூடியூப் புட்டஸ், அந்த நாய் சில்கு சில்க் வாட்பட்டி சில்கு மாதிரி அவன் பேசுவான் பாரு, அவன் சொல்றான். அப்ப கோபம் எழுமா எழாதா சொல்லு? அடுத்தவர் மனைவியை தவறாக பேசியதுதான் பெரியார் பரப்பினார், உண்மைதான். அடுத்தவர் மனைவி மீது ஆசைப்படலாம் பெரியார் சொன்னார், ஆமா அதான். அததானா லூலு குரூப்ஸ் அந்த பூனை மிச எலாம் மிச பண்ணிட்டு இருக்கான். சொல்லு, பண்றானா இல்லையா? லூலு குரூப்ஸ் மூலியமா ஒரு வாட்ஸ்அப்ல ஒரு கான்டாக்டை கிரியேட் பண்ணி அதுல வந்து நிறைய பேசி பெரிய அப்படியே கருத்துக்களை எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பண்டமாட்ட முறை போல புருஷனை மாத்திக்கிறது பொண்டாட்டியை மாத்திக்கிறது நடந்துச்சா இல்லையா? நிறைய வலையொலிகள் அதுக்கான பெண்கள் பாதிக்கப்பட்ட பட்ட பெண்கள் பேசினாங்களா இல்லையா? அதுக்கு ஆதாரமா இருக்கக்கூடிய பூனமிச இந்த சுபவியை பேசினாங்களா இல்லையா? சுபவீ மேல குற்றம் சாட்டிய பெண்கள் இருக்காங்களா இல்லையா? சொல்றா. அப்ப இவங்களோட எண்ணம் என்ன? இவங்களுக்கு முழுக்க முழுக்க பெண்களுக்கு மரியாதை, பெண்கள் சுயமரியாதை அப்படி இப்படின்னு சொல்லி பெண்களை பாதுகாக்கிற மாதிரி இருக்கிறவனுங்க. இவங்க முழுக்க முழுக்க செக்ஸ் மெண்டல். யாரு இந்த குரூப்பே? Sex mental group. அதனாலதான் என்ஜாய்மெண்ட் வித்தவுட் ரெஸ்பான்சிபிலிட்டிங்கிற குரூப். இதுக்கு பதில் சொல்றா.
இது இதுக்கு சீமானும் கேட்டார்லடா, இப்ப நானும் கேட்கிறேன், இதை மறுத்து பேச முடியுமா? பெரியார் இதை சொல்லவே இல்லைன்னு சொல்ல முடியுமாடா? வாழும் தீர்க்க கரசியா ஒரு தேப்பையா இருக்கான், தேவையில்லாத பய வீரமணி, அவர்கிட்ட போய் கேளு சொல்லுவாரு. அவரே சொன்னது இருக்கு, என்ஜாய்மெண்ட் வித்தவுட் ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படின்னு பெரியாரே சொன்னாரு. தான் ஒரு பொண்ணை போய் அவங்க கூட சுயமா இருந்து சந்தோஷமா எப்படி வேணாலும் இருந்துக்கலாம், ஆனா அதனால வர இயற்கைடாது, இயற்கை தாயின்ங்கிற வரம்லாம் இயற்கை. நீ ஒன்னா உன் சந்தோஷத்துக்கு இருந்துட்டு போயிருவ, அதுக்கப்புறம் அந்த பெண்ணு வந்து தாயா மாறுதுல, அதெல்லாம் இயற்கை. அதுக்கு நான் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்க கூடாது அப்படின்னா இது மிருகத்தன்மையா இல்லையா சொல்லு? இது மிருகத்தன்மையா இல்லையா? காலம் எல்லாத்தையும் காட்டி கொண்டு இருக்கு. நீங்க என்னென்னத்தெல்லாம் கூட்டி கொண்டு இருக்கீங்கிறத காலம் காட்டி கொண்டு இருக்கு. நாவை அடக்கி பேசணும், இல்லைன்னா நாக்கை இழுத்து வச்சு அறுத்து விட்டு போயிருவோம். செக்ஸ் மெண்டல் குரூப் கூட சேர்ந்துக்கிட்டு இவங்க பண்ற அட்டுழியங்கள்லாம் அதான், அதுதான் உண்மை, வேற எதுவுமே கிடையாது. தெள்ள தெளிவாக பார்த்து எப்படி வந்து எங்கு திருட்டு நடந்தாலும் உருட்டு நடந்தாலும் அதன் வேறு திராவிடமா இருக்குமோ, எங்கு கற்பழிப்பு நடந்தாலும் எங்கு வந்து சில அநியாய முறைகேடுகள் நடந்தாலும் அது சட்டத்துக்கு புறம்பாக அது சரின்னு சொல்லப்படுதோ அந்த இடத்துல யார் இருப்பாங்கன்னா இந்த பெரியாரிஸ்ட் இருப்பாங்க, இருப்பாங்க, கண்டிப்பா இருப்பாங்க. சட்டத்துல வந்து அது சரிங்கிறது போல இவங்க ஒரு சித்தரிப்பு பண்ணிடுவாங்க. பண்ட மாற்று முறை போல கணவன் மாற்று முறை, மனைவி மாற்று முறை, கண் கண்ட இது மாற்று முறை, இதை செய்யக்கூடிய ஆட்கள் இவங்க தான். அதனால மக்களாகிய நீங்க தெளிவா தெரிஞ்சுக்கணும், இவர்கள் யார், இவர்கள் யார், இவர்கள் என்ன சொல்கிறார்கள், இவர்கள் என்ன சொல்றாங்க. இந்த தம்பி சிவப்பு சட்டை போடுற தம்பி ரொம்ப கேவலமா பேசுது அப்படின்னா இந்த தம்பி பேசுவதற்கு காரணமா இருந்த தும்பி யாரு அப்படின்னு நீங்க தேடணும். இந்த தம்பி என்னதான் சொல்ல வருது அப்படின்னு நீங்க பார்க்கணும். கோபத்தின் வெளிப்பாடுதான் சில வார்த்தைகளை கடிச்சா எடுத்து வச்சிருப்போம், அது வேற, அது வேற. இருந்தாலும் இருந்தாலும் உங்களுக்கான தலைவன் யார், உங்களுக்காக உண்மையா இருக்கக்கூடிய தலைவன் யாருன்னு நீங்க திரையில தேடாம, இது போல நாதாரிகள் சொல்ற நாக்குல தேடாம, தரையில உங்களுக்காக இந்த மண்ணின் மக்களுக்காக இந்த மண்ணின் வளங்களுக்காக நிற்கக்கூடிய ஒருவன் யார் அப்படின்னா அண்ணன் சீமான். வரக்கூடிய இந்த சட்டமன்ற தேர்தலில் உங்களுடைய வாக்குகளை சீமானோடைய முகமே சின்னமாக இருக்கக்கூடிய விவசாய சின்னத்துல வாக்கு செலுத்தினாதான் எதிர்கால தலைமுறை வாழுவதற்கான வழி இருக்குன்னு சொல்லி இந்த காணொலி என்ன செய்வோம். நன்றி.